நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி நாம் அனைத்து இறந்த ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இதோ இந்த நாளிலே திரு அவை நம்மை நம்மோடு இருந்து வாழ்ந்து மரித்த நம்முடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க அழைக்கின்றது. இதனை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இறந்தவர்களுக்காக, குறிப்பாக இறைவனுடைய ஆசீரை பெற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற ஆன்மாக்களுக்கு இறைவன் தேவையான அருளை கொடுக்கும்படியாகவும் ஆண்டவருடைய அருள்கரம் நம்மை வழிநடத்தும்படியாகவும் ஜெபிப்போம். இறைவா, நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை நாள்தோறும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி நல்ல முறையில் வாழ எங்களுக்கு உதவியருளும். இறைவா, நாங்கள் என்றும் உமக்கு உகந்தவர்களாக இருக்க தூய ஆவியின் துணையை கொடுத்தருளும். தூய ஆவியின் கொடைகளாகிய ஞானத்தையும் அறிவையும் நம்பிக்கையும் பிணித்தீர்க்கின்ற ஆற்றலையும் வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலையும் நாங்கள் பெற்று உமக்கு உகந்தவர்களாக நல்ல கனி கொடுக்கின்ற மக்களாக வாழக்கூடிய அருளை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி இவைகளை பகிர்ந்து கொண்டு நாங்கள் நல் வாழ்க்கை வாழ அருள் தாரும்.